சுரேஷ்.
சொல்லு பண்ண.
என்னல மம்டி புதுசாக இருக்கு இன்னைக்கு?
மம்டி வந்து கரைஞ்சு போச்சு பத்துக்கா. இதுக்கு முன்னாடி ஒரு மம்டி வச்சிருந்தோமா, அது சுத்தம் இவ்வளோ தான் இருக்கு, கரைஞ்சு போச்சு.
ஆமாம்.
அதான் பார்த்துட்டே இருந்தேன்.
சரி.
ஒரு வாரத்துக்கு முன்னாடியே மம்டி அடிக்க கொடுத்த பத்துக்கா. இன்னைக்கு தான் வந்திருக்கு. நேற்று நைட்டு வந்தது.
சரி சரி.
நேற்று நைட்டு வந்தோன்னே சரி பார்த்துட்டு இன்னைக்கு வெட்டி பார்க்கலாமே அப்படின்னு கொண்டு வந்தேன். மம்டி பார்க்க எப்படி இருக்குன்னு நீங்கள் பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்க. மம்டி இந்த மாதிரி மம்டி வேணும்னாலும் நம்மகிட்ட சொல்லுங்க, நம்ம ரெடி பண்ணி தந்துடலாம்.
சரி சரி.
மம்டி இன்னைக்கு தான் தெரியும் மம்டியோட கூறு எப்படி இருக்கு. அது கணை புதுசு, மம்டி புதுசு. நெரு மம்டி அடிச்சதுக்கு ஒரு கிஃப்ட் வேற தந்திருக்கா தானே.
என்ன கிஃப்ட்டு?
வேற என்னது, இழப்பு, புது இழப்பு.
இது எதுக்கு?
இது வந்து இந்த மண்ணுலாம் ஒட்டிச்சுனே இப்படி சுரண்டி எடுக்கு பார்க்க. வேலை செய்யணும்னாலே ஒரு இழப்பு, ஒரு மம்டி கண்டிப்பாக நமக்கு வேணும். நல்ல பொருள் இருந்தாதான் நல்ல வேலையும் இருக்கும். சும்மா ஏனதானின்னு பொருள் வச்சுட்டு இருந்தேன்னு எவ்வளோ பெரிய வேலைக்காரனா இருந்தாலும் அந்த வேலை சுணங்க தான் செய்யும், வேலையும் ஆகாது. அதான் உண்மை.
அவன் எப்படி பக்கத்துல நின்னு சிரிச்சுட்டே இருக்கான்.
இந்த பையன் இருக்கான் பாருங்க, இந்த பையன்லாம் நல்ல வேலை செய்யற பையன் தான், இல்லைன்னு சொல்லல. நல்ல பொருள் வச்சிருக்கான், தரமான பொருள் இருக்கு அவன்கிட்ட, தரமான வேலை இருக்கு. அதனால அவன் அப்படி இருக்கான்.